ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சின்னியம்பாளையத்தில் குடியிருப்பு பகுதிகளுக்கு மத்தியில் இந்த வீடு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. மேற்கு பார்த்த சைட்டு, வடக்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. டியூப்ளெக்ஸ் மாடல் எடுத்திருக்காங்க. 33க்கு 40 சைஸ் லேண்ட் ஏரியா, 1320 சதுரடி இடம். இதில் போர்ட்டிகோ பார்த்தோம்னா 14க்கு 17 சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. ஹால் 11க்கு 17 சைஸ் எடுத்திருக்காங்க. பெட்ரூம் பார்த்தோம்னா 10க்கு 16 சைஸ் பெட்ரூம், 6க்கு 6 சைஸில் அட்டாச்சு பாத்ரூம் அவைலபிளாக இருக்குது. கிச்சன் ஏரியா 11க்கு 8 சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. ஸ்டோர் ரூம் பார்த்தோம்னா 6க்கு 5 சைஸில் அவைலபிலிட்டியில் இருக்குது. இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா 11க்கு 8 சைஸ் எடுத்திருக்காங்க. 4க்கு 8 சைஸில் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 52 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.